வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால் உங்களுக்கு சூப்பரான இன்றைக்கு சின்ன கொட்டுறதை தான் காட்ட போகிறேன். இன்றைக்கு வந்து பாருங்கள், மரங்கள் எல்லாம் சின்ன கொட்டினபடி இருக்கின்றது. அப்படியே மரம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் வாடின கணக்கே இருக்கின்றது. அதே கணத்தான் மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சினோ துவங்குறோன்னா எல்லாரும் வாடிடுவார்கள். அட இது என்ன சினோ, மனுஷன் வெளியில் போயிடாது, ஒரு சாமான் வாங்கிடாது. அதுவும் வயசு போனவர்கள்னு சொன்னால் இப்படி இருக்கும் சினோக்குள்ள. அதுதான் வயசு போனவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் ஓடுறார்கள், ஸ்ரீலங்காவில் போய் இருப்போம்னுட்டு ஓடுறார்கள். ஏனென்றால் அங்கே போனால் அங்கே நல்ல வசதி தானே, அங்கே சினோ வந்து இல்லை. மற்றது என்ன சொன்னால் இப்படி காரை க்ளீன் பண்ண தேவையில்லை, காரில் போகிறோன்னா காரெல்லாம் க்ளீன் பண்ண தேவையில்லை. பாருங்கள் எப்படி மூடி போய் நிற்குது சினோண்டு. அப்போ ஊரில் என்ன சொன்னால் ஒன்றுமே இல்லை தானே. அப்போ அதோடு வந்து இங்கே வெளிநாட்டில் வீட்டுக்கிட்டே தான் இருக்கணும். வெளியில் போகிறேன்னு சொன்னால் எல்லாம் எஸ்கிமோவர் கணக்கு எல்லாம் தலையில் எல்லாம் ஒரு தொப்பி ஒன்றை போட்டுக்கொண்டு கை எல்லாத்தையும் உள்ளுக்க வச்சுக்கொண்டு அப்படியே போக வேண்டியதான். இந்த சின்னோக்குள்ளே போக வேண்டியதான். அதான் வழியால் என்னென்னு சொன்னால் ஊருக்கு போய் இருக்கிறது பெட்டர். அந்த இங்கே என்ன சொன்னால் வயசு போனவர்கள் இங்கே இருக்க இயலாது. இங்கே வந்து அது 87 90ல் தான் அந்த முந்தி வந்தவர்கள்லாம் ஓகே இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து கடைசி மட்டும் இருக்க இயலாது. ஏனென்றால் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து இருக்கிறது சூழ்நிலை வந்து இப்போ சரியில்லை. ஏனென்றால் வயசு போனவர்களுக்கு இந்த சூழ்நிலை சரியில்லை. இது வந்து பயங்கர சின்னம். இந்த சின்னக்கால வெளியில் போக மாட்டார்கள். எத்தனை பேர் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறார்கள், எவ்வளோ கஷ்டப்படுறார்கள். அதானபடியால் இந்த சின்னோக்கில் வயசு போனவர்கள் போக இயலாது, கஷ்டம். அதானபடியாக வேலைக்கும் போக இயலாது, வேலைக்கு போகவும் விருப்பமில்லை. மற்றது வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து வேலைக்கு போனோம்னு சொன்னால் என்னடா இது வாழ்க்கை வந்துட்டு வீட்டுக்கே இருக்கிறது. அது ஒரு காலம்தான் வேலைக்கு போகிறது. வயசு போன காலத்தில் வேலைக்கு போனாலும் விருப்பம் இல்லை, வீட்டுக்கே இருக்கணுமென்ற ஒரு எண்ணம். எல்லாமே வெறுத்து போச்சு. கனடா வந்து எல்லாமே வெறுத்து போச்சு. எப்படா ஊருக்கு போய் வாழலாமென்று எத்தனை பேர் இப்போ வந்து திங்க் பண்ணி கொண்டிருக்கணும். நாங்கள் வந்து ஏன் இங்கே இருக்கிறோம், வீட்டுக்கே தான் இருக்கணும். அப்போ இது என்னடா வாழ்க்கை பாருங்கள், எப்படி சின்ன கொட்டுதுண்டு. என்னென்னு சொன்னால் இது வந்து என்னென்றால் பாருங்கள், இவர் என்ன செய்கிறாண்டால் இவர் வந்து கார் வேண்டாம், நான் வந்து சைக்கிள் தான் போகிறேன்னு போகிறேன். ஏனென்றால் காரை வந்து க்ளீன் பண்ணி அதை எடுக்கிறதுக்கு ஒரு மத்தியானம் செல்லும். அப்போ அதுக்காண்டி அவர் என்ன செய்கிறாருன்னா சைக்கிளில் போய் கொண்டிருக்கிறார். சைக்கிள் நல்லா சூப்பர் தானே. சைக்கிளில் போனால் நல்லா என்னென்ன செஞ்சோன்னால் ஒன்றுமே க்ளீன் பண்ண தேவையில்லை தானே, அப்போ போகலாம் தானே. ஆனால் ஒன்று என்ன செஞ்சோன்னா இங்கே வந்து ஓரளவு வயசானாக்கள் இருக்கலாம், இருந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணலாம், சின்னவங்கள என்ஜாய் பண்ணலாம், வேலைக்கு போகலாம். அதுவும் இப்போ வேலையும் இல்லை.
வீட்லேயும் இல்லை. அத்தோடு வந்து வாடகை காசுகள் எல்லாம் கூடிவிட்டது. இப்போ முந்தி என்று சொன்னால் ஒரு 3.5 எடுக்கலாம், ஒரு $500 எடுக்கலாம். ஆனால் இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ வந்து ஒரு 3.5 எடுக்கணுமெண்டா நீங்களே சொல்லுங்க, கொமெண்டில் எழுதுங்க, எவ்வளவு காசு இப்போ போகுது டோண்டோடு என்று எழுதுங்கள். வீடு கட்டுறேன்னு சொன்னால் வீட்டுக்கு எவ்வளோ மோர்கேஜ் போகுதுன்னு எழுதுங்கள். அப்போ என்னடா வாழ்க்கை, சும்மா எல்லாரும் சிரித்து சிரித்து கொண்டிருக்கு நம்முடைய. ஆனால் வந்து கனடா வாழ்க்கை வந்து வெறுத்து போச்சு, மக்கள் எல்லோருக்கும் வெறுத்து போச்சு. இது என்னடா வாழ்க்கைன்ற அளவுக்கு சில மக்கள் வந்து வேண்டாம், ஆளை விட்டால் காணும், எங்களுக்கு உயிர்தான் முக்கியம்னு சொல்லிக்கொண்டு ஓடினோம் ஊருக்கு. ஏன்னு சொன்னால் அங்கே போய் நல்ல வடிவாக வாழலாம், நல்லா சம்மருக்கு இருக்கலாம், அங்கேயே நல்ல வாழ்க்கை தானே. விடிய எழும்பின உடனே ஒரு டீயை குடிச்சிட்டு அங்கே பக்கத்தில் ஒரு திண்ணை இருந்திருந்தா அவையோட போய் கதைக்கலாம். இங்கே எங்கே திண்ணை இருக்குது, இங்கே திண்ணையே இல்லை. இங்கே வந்து முன் கதவு வந்து ஒரு தரம் திறக்க மாட்டேங்குது. முன்னுக்கு யார் நெய்பர் இருக்கிறாருன்னு கூட தெரியாது. அதுதான் வாழ்க்கை, கனடா வாழ்க்கை. அப்போ ஊரில் என்ன செஞ்சோன்னால் அங்கே போனால் ஒரு 4 பேரோடையாவது கதைக்கலாம், பேசலாம், சிரிக்கலாம். இங்கே வந்து அப்படி இல்லை, ஒரு வீட்டுக்குள்ளேயே அப்படியே இருந்து கொண்டு ஒருத்தரோடையும் கதைக்க மேலாது, பேச மேலாது. அது 4 சுவருக்கு இருக்கிறது. இருந்துட்டு ஒரு 2-3 ஃபங்க்ஷன் வரும், அதில் போய் இருந்தாலும் அவர்கள் 58 கேள்வி வைப்பார்கள். நீங்கள் பென்ஷன்லேயே இருக்கிறீங்களா, உங்களுக்கு இவ்வளோ பென்ஷன் வருகின்றது என்று சொல்லி அந்த முதியோர்களை போட்டு வாட்டுறது. நீ இல்லைன்னு சொன்னால் முதியோரை ஒன்றுக்கு செய்யலாம். உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேணும், உங்களுக்கு எதுவும் உதவி வேணுமா, எதுவும் வாங்கி தரலாம் என்று சொல்லி கேட்கலாம். ஆனால் அப்படி இல்லை. இவர்கள் என்ன செய்யணும், வந்த உடனே கூப்பினா நீங்கள் வந்து உங்களுக்கு பென்ஷன் வருதா, அந்த பென்ஷனை நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்களோட மகளுக்கு கொடுக்குறீங்களா, இல்லை மகனுக்கு கொடுக்குறீங்களா, இல்லை நீங்கள் தனியாக வச்சுக்கிறீங்களா என்று அந்த முதியோரை வச்சு வாங்குறது. அப்போ இந்த முதியோர் வந்து என்ன பாடுபடுவார்கள்? இல்லைன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் அது பெட்டர். எங்கேன்னு சொன்னால் உண்மையாக பெட்டர். இந்த முதியோர் இல்லத்தில் போய் இருக்கிறது நல்ல பெட்டர் முதியோருக்கு. ஏனென்றால் அங்கே போய் நல்ல காற்று, நல்ல சாப்பாடு, நல்ல நர்ஸு, நல்ல மருந்துகள், மற்றது வந்து 3 நேரமும் நல்ல சாப்பாடு கொடுக்குறார்கள், மருந்து கொடுக்குறார்கள், நல்லா கவனிக்கிறார்கள். அப்போ முதியோர்கள் வந்து அந்த வயசு போன இடங்களில் இருக்கிறது நல்ல பெட்டர். இப்படி வீட்டுக்குள்ளேயே இருந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால் வருத்தத்தை வாங்குறதும் பார்க்க முதியோராக நானும் ஒரு முதியோர் தானே, இனி வந்து நானும் பென்ஷன் தானே, நானும் பென்ஷனை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அதுவும் இப்போ பென்ஷன் வருது இல்லையா, இன்னும் ஒரு 10-15 வருஷம் செல்லும் எனக்கு பென்ஷன் வர்றதுக்கு. அந்த பென்ஷனை நான் எதிர்பார்க்க கிடையில இந்த சின்ன கிடையில நாங்கள் போய் சேர்ந்துடுவோம் போல கிடக்கு, அவ்வளோ குளிராக கிடக்குது. அத்தோட வந்து இங்கே பாருங்க, இதில் வந்து அது வேறு டிக்கெட் வச்சு விடுவேணும். உங்கள் வச்சு கிடக்கு பாருங்க எப்படி டிக்கெட்டுன்னு.
250 ரூபாய்க்கு மேலே டிக்கெட். அப்போ எல்லாம் வந்து மனுஷனாக பிறந்தால் கனடாவில் வந்து கட்சியில் ஒரு காரை கொண்டு விட்டுட்டு ஒரு கடைக்கு போயிடாது. அதில் கொண்டு விட்டுட்டு போனோம்னு சொன்னால் உடனே அதில் டிக்கெட் வச்சுட்டு போயிடணும். அப்போ என்னென்று மெசர் வாழ்கிற. அடுத்தது வந்து இங்கே கனடாவில் ஒரு டிங்கட்டன்லையோ அல்லது வேறு எங்கேயாவது வேலை எடுக்க போவோம்னு போனால் அங்கே வேலை இல்லை. எந்த நேரம் பார்த்தாலும் கொண்டு எங்கள்ட ஐடியில் கொடுத்துட்டு வாரதா வேலை இருந்தால் சொல்லுங்கோ எஸ்ன்னு சொல்லி அவை வாங்கி வச்சுட்டு போட்டு அவை அதை மறந்து போவினோம். அப்போ என்ன நீங்கள் வாழ்கிறது? எங்கே பார்த்தாலும் வேலையும் இல்லை, எங்கே போனாலும் வேலை இல்லை. அத்தோடு வந்து இது வந்து என்னென்னு சொன்னால் இது ஒரு இடம், இந்த இடம் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்கூல். இது வந்து ஒரு கேம்பஸ். இது வந்து எந்த இடம்னு சொன்னால் இது வந்து கொங்கோட்டியா யூனிவர்சிட்டி. இந்த கொங்கோட்டியா யூனிவர்சிட்டி என்னென்னு சொன்னால் ஒரு பெரிய இடம். இது வந்து இங்கே என்ன சொன்னால் டவுனுக்குள்ள இருக்குது. ஆனால் என்ன சொல்லுங்க, விட்டு ஒள்ளுமினால் பஸ்ஸை ஓடி பிடிக்கணும். மற்றது வந்து பாருங்க, பின்னேரம் ஆன உடனே தோளில் ரெண்டு பையிலையும் போட்டுக்கொண்டு போசரிங் சாமான் வாங்கி கொண்டு போகணும் சாப்பிட்றதுக்கு வேலையால் போயிருக்க. அப்போ இது என்ன வாழ்க்கை? இந்த வாழ்க்கைக்கும் பார்க்க கோடி கோடியாக உழைச்சாலும் நிம்மதியான வாழ்க்கை இல்லை. அதன் காரணத்தால் ஊரில் போய் இருக்கிறது நல்லது தானே. நீங்கள் என்ன சொல்லுங்க? உங்களோட ஹோமன்களை எழுதுங்கள். எப்படி கனடாவில் வாழ்கிறது சந்தோஷமா சந்தோஷம் இல்லையா என்றதை நீங்கள் சந்தோஷமா சந்தோஷம் இல்லையா? அது முதியோர்களுக்கு, மற்றவர்களுக்கு சந்தோஷம்.